Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம ஈவினிங் டைமில் சுட சுட சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸாக செய்ய போகிறோம். வழக்கமான மெத்தடில் இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியான மெத்தட் தாங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஒரு மிக்சிங் பவுலில் மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். நம்மளோட தேவைக்கு ஏற்ற மாதிரி மாவை எந்த கப்பில் வேணாலுமே நீங்கள் அளந்துக்கலாம். நான் இன்றைக்கி மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இடியாப்பத்துக்கு நம்ம பயன்படுத்துவோம் இல்லைங்களா பச்சரிசி மாவு, அந்த மாவு சேர்த்துருக்கேன். ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கேன். கார்ன்ஃப்ளவரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்தா கூட தவறு இல்லை, நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். நம்ம கரைக்கும் பொழுது மாவு சில சமயம் தண்ணி ஆகிடும். அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் கார்ன்ஃப்ளவர் சேர்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போது இதில் காரத்துக்கு தக்கனவாறு தனி மிளகாய் தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் கால் டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. தனி மிளகாய் தூளோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட குறைய பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பெருங்காயத்தூள் கால் டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் பச்சை மிளகாவை மெல்லிசாக கட் பண்ணி எடுத்து கூட சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள தூளுப்பு இதில் சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் அளவுள்ள சீரகம் இதில் சேர்த்துக்கலாம். சீரகத்துக்கு பதிலாக நீங்கள் ஓமம் கூட சேர்த்துக்கலாம். இதை இடிச்சிட்டு கூட சேர்த்துக்கலாம், நம்மளோட விருப்பம் தான். அந்த ஃப்ளேவர் உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லாவே கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு பஜ்ஜி மாவு பதத்துக்கு நம்ம கரைக்க போகிறோம். நம்ம பஜ்ஜி தான் செய்ய போகிறோம். அதனால் கரெக்டாக பதம் பார்த்து கரைச்சிக்கோங்க. சப்போஸ் நம்ம மாவு கரைக்கும் பொழுது தண்ணி ஆயிடுச்சுன்னா ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. அப்படி கார்ன்ஃப்ளவர் சேர்க்காம நீங்கள் கடலை மாவு சேர்த்துக்கலாம்னு நினச்சிங்கன்னா பஜ்ஜி சாஃப்ட் ஆகிடும். கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல மொறுமொறுப்பாக இருக்கும். அதனால் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா அரிசி மாவோ இல்லை கார்ன்ஃப்ளவரோ சேர்த்து அந்த கன்சிஸ்டன்சியை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மொத்தமாக நிறைய தண்ணி ஊற்றி கலந்துட வேணாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது போல் கரைச்சிக்கோங்க. அப்படி கரைக்கும் பொழுது தான் நமக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சி கிடைக்கும். மொத்தமாக முதலையே தண்ணி நம்ம சேர்த்துட்டா நமக்கு எந்த அளவுன்றது கரெக்டாக தெரியாமல் சில சமயம் தண்ணி நமக்கு அதிகமாகிடும். அப்போ நம்ம மற்ற மாவு சேர்ப்போம், அப்போ காரம் குறைஞ்சிடும், உப்பு குறைஞ்சிடும். நீங்கள் கார்ன்ஃப்ளவர் சேர்க்குறீங்க இல்லை அரிசி மாவு சேர்க்குறீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் காரத்துக்கு மிளகாய்த்தூள், உப்பு இதெல்லாம் சேர்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் நமக்கு மாவு கிடைக்கும். அதே போல் மாவு கரைக்கும் பொழுது கட்டிகள்லாம் இல்லாமல் நல்லா சாஃப்டாக கரைச்சி எடுத்துக்கோங்க. இது போல் ஒரு பீட்டர் வச்சு கரைச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம கைகளாலேயே கரைச்சிக்கலாம். நல்லா கரைச்ச பிறகு மாவை பாருங்கள் எது போல் இருக்குது. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். நீங்கள் விருப்பப்பட்டால் பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை, கொத்தமல்லி இலைகள் இதில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அதெல்லாம் சேர்க்கல. நான் சேர்த்து செஞ்சாலுமே நம்மளோட பஜ்ஜி ரொம்பவே சுவையாக இருக்கும். பெருங்காயத்தூள் சேர்க்க மறந்துடாதீங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா காஞ்ச எண்ணெய் சேர்க்கிற மாதிரி இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். அப்படி சேர்க்கலனாலும் தவறில்லை. இந்த மாவு பார்த்திங்கன்னா எண்ணெய்லாம் நமக்கு குடிக்காமல் சூப்பராக பஜ்ஜி வரும்.
இப்போ பாருங்கள், வெங்காயத்தை இது போல் இதழ் இதழாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயத்தை நாலாக கட் பண்ணி இது போல் பிரித்து எடுத்து வச்சுக்கணும். வெங்காய பஜ்ஜி நிறைய பேருக்கு பிடிக்கும். ஆனால் வெங்காய பஜ்ஜி போடும்பொழுது நிறைய சிரமப்படுவாங்க. அந்த ரிங் ரிங்காக இருக்கிறது கரண்டு கரண்டு வந்துடும். அது மட்டும் இல்லாமல் வாயில் கடிக்கும் பொழுது நீள நீளமாக அந்த வெங்காயம் வேறு வரும், வாயை வேறு சுடும். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய பேருக்கு இருந்திருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த மெத்தடில் நம்ம செய்கிறோம். இப்போ ஒரு கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடேறட்டும். கடலெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். மாவில் இந்த வெங்காய இதழ்களை இது போல் டிப் பண்ணி எடுத்து சேர்க்கணும். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு மிதமான தீயில வச்சுட்டு ஒவ்வொரு வெங்காய இதழ்களாக எடுத்து மாவில் துவைச்சி இது போல் விடுங்க. அந்த மடலில் நிறைய மாவு இருந்துச்சுனாலும் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். அந்த இடம் வெளிப்பக்கம் நல்லாவே வெந்துடும். அதனால் ஓரளவு மாவு கோட்டிங் ஆச்சுன்னா போதும். நீங்கள் டிப் பண்ணி எக்ஸஸான மாவை அதுலேயே இருத்து விட்டுட்டு எடுத்து போடுங்க. ஒன்று ஒன்றா எடுத்து போடுங்க. மொத்தமாக எடுத்து போட்டிங்கன்னா ஒன்று ஒன்றும் அப்படி அப்படியே ஒட்டிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. நீங்கள் இந்த அளவு பெரிய பெட்டலாக கட் பண்ணலனா கூட பரவாயில்ல. உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப மெல்லிசு மெல்லிசாக கட் பண்ணிட்டிங்கன்னா நம்ம உதுத்து போடும்பொழுது கண்டிப்பாக எல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அதனால் இது போல் செஞ்சிங்கன்னா ஒரு வாய்க்கு ஒன்று எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு கரெக்டான அளவில் இருக்கும். இந்த வெங்காய பஜ்ஜி பார்த்தீங்கன்னா நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுட்டீங்க பொரிக்கும் பொழுது அப்படின்னா இதில் நிறைய எண்ணெய் கொத்துக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த பஜ்ஜி மட்டும் இல்லை, பொதுவாகவே வடை பஜ்ஜிலாம் நம்ம செய்யும் பொழுது, போண்டாக்கள்லாம் செய்யும் பொழுது தீயை நல்லா ஃபஸ்ட்டு வச்சு எண்ணெயை சூடேறின பிறகு அதுக்கப்புறம் மிதமான தீயில வச்சு பொரிக்கிறது ஒரு கரெக்டான பதமாக இருக்கும். இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் செவந்து வந்துருச்சு. இப்போ இந்த பஜ்ஜிகளை எடுத்து வச்சிடலாம். இதனோட ரெகுலராக நீங்கள் என்ன சட்னி வகைகள், சாம்பார் வகைகள்லாம் தொட்டு சாப்பிடுவீங்களோ தொட்டு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். சூடாக அப்படியே சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கார்ன்ஃப்ளவர் சேர்த்து செய்யறதுனால அந்த முறுமுறுப்பு தன்மை சூப்பராக இருக்கும். குழந்தைங்க அந்த முறுமுறுன்னு கடித்து சாப்பிட்றத ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் கடைகளில் கண்ட கண்ட ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி கொடுக்காம வீட்லேயே இது போல் ஸ்நாக்ஸ் செஞ்சு அவங்களுக்கு கொடுங்க. ஸ்கூல் விட்டு வரும்பொழுது இதை பார்த்துட்டு ரொம்பவே ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.